யாழ்ப்பாணம் வசாவிளானை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி உருத்திரபுரம் பருத்தித்துறை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யோகேஸ்வரி விஜயசுந்தரம் அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பருத்தித்துறையில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு பராசக்தி தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான கோபால் பரிபூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், விஜயசுந்தரம் அவர்களின் ஆசை மனைவியும், பரமேஸ்வரி கோணேஸ்வரி, காலம் சென்ற சண்முகராசா மகாராசா, காலம் சென்ற குகராசா, புனித ஈஸ்வரி, செல்வராசா, சிவராசா, காலம் சென்ற முருகவேல் ஆகியோரது பாசமிகு சகோதரியும், கஸ்தூரி, மேனகா, சங்கர், கணேஷ், விஷ்ணு ஆகியோரின் அன்பு தாயாரும், தனுஜா, வைஷ்ணவி, பிரவீனா, பிரதீப், அஹரன், அபினிலா, அருவி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.